திருவள்ளூர் பக்கத்துல கஞ்சா அடிச்சுட்டு வீட்டுக்குள்ள புகுந்து உறவுக்கு வர மறுத்த பெண் மற்றும் சிறுமியை கத்தியால குத்திட்டு தப்பி ஓடிய நாலு சிறுவர்களை போலீசார் தீவிரமா தேடி வராங்க. திருவள்ளூர் மாவட்டம் தோட்டக்காடு பக்கத்துல இருக்கிற மேட்டுக்காலனி கிராமத்துல வசிப்பவர் சரண்ராஜ், இவங்களுடைய மனைவி வர்ஷா மற்றும் சிறுமி ரித்திகா ஆகியோர் வீட்டுல தனியா இருந்திருக்காங்க. அப்போ நாலு சிறுவர்கள் கஞ்சா அடிச்சுட்டு போதை மயக்கத்துல வர்ஷாவுடைய வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க. வீட்டுக்குள்ள நுழைஞ்ச அவங்க கத்தியை காட்டி வர்ஷா மற்றும் சிறுமியை ஆசைக்கிணங்குமாறு அழைச்சிருக்காங்க. இதுக்கு மறுப்பு தெரிவிச்ச வர்ஷா கூச்சலிட்டு இருக்காங்க. இதனால ஆத்திரம் அடைஞ்ச சிறுவர்கள் ரித்திகாவுடைய கழுத்தை அறுத்திருக்காங்க. அதை தடுக்க முயன்ற வர்ஷாவுடைய கையும் வெட்டிட்டு அங்கிருந்து நாலு சிறுவர்களும் தப்பி ஓடிட்டாங்க. இதனை அடுத்து அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க உயிருக்கு ஆபத்தான நிலையில இருந்தவங்களை மீட்டு சென்னை ஸ்டான்லி மருத்துவமனையில வர்ஷாவையும் எழும்பூர் குழந்தைகள் நல மருத்துவமனையில ரித்திகாவையும் அனுமதிச்சிருக்காங்க. இந்த சம்பவம் தொடர்பா வழக்கு பதிவு செஞ்ச போலீசார் தப்பி ஓடிய நாலு சிறுவர்களையும் தீவிரமா தேடி வராங்க. சிறுவர்கள் கஞ்சா அடிச்சுட்டு பட்ட பகல்ல இது போன்ற செயலில் ஈடுபட்டது அந்த பகுதி மக்களிடையே பீதியை ஏற்படுத்தி இருக்கு. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.